என்னங்கய்யா திடீர்னு கவர்னர் கொந்தளிச்சிருக்காரு, அதுவும் காந்திக்காக, காந்திக்கு இப்படி ஒரு அவமானமானு அப்படி பொங்கி பேசியிருக்காப்புல.
அதாவது ஒரு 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 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், காந்தியினுடைய படத்தை வச்சு துப்பாக்கியில் ஒரு அம்மா சுடுது, இந்து மகா சபை சார்ந்த லேடி.
லேடி.
அந்த அம்மா மேலே இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க?
இவர் என்ன கொந்தளிச்சாரு?
இவர் என்ன, நான் நினைக்கிறேன் இதே பாஜக காரங்க பார்லிமெண்ட்ல யார் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல டிஃபென்ஸுக்கு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ல கமிட்டியில் மெம்பராக இருந்த பிரக்யா தாகூர், சாக்தி, அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
சாத்வி, மாலேகான் குண்டுவெடிப்புல சம்பந்தப்பட்ட சாத்வி.
சம்மந்தப்பட்டவங்க நேரடியாகவே கோட்சேக்கு ஆதரவாக பேச்சு. ஸோ காந்தியை முதல்ல கொன்னது யாரு? காந்தி மண்டபம் வந்து பிரச்சனையா இருக்கு, கூட்டுறது கூட்டல, நிகழ்ச்சி நடத்தல, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல காந்தியை கொன்னது யாரு? கவர்னர் ரவி பேச தயாரா இருக்காரா? காந்தியை கொன்ன ஒரு அமைப்பு இந்து மகாசபையும் RSSும் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் தடை செய்யப்படாமல் இருக்கே. அது தேசப்பிதா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, காந்தி தேசப்பிதான்னு சொல்றாங்க. நான் உண்மையிலேயே ஒரு காந்தி மேல பெரிய மதிப்பு உண்டு எனக்கு எப்பவுமே. இந்த காந்தியை கொன்ன RSS ஏன் தடை பண்ணப்படலை? இந்த காந்தியை கொன்ன இந்து மகாசபை ஏன் இது வரைக்கும் தடை பண்ணப்படலை? 1947 காந்தி கொலைக்கு பிறகும் புதுசாக வந்த அமைச்சரவை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைச்சரவையில் இந்து மகாசபையினுடைய முக்கியமான பொறுப்பாளர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி மினிஸ்டரா கூட இருந்திருக்காரு.
இல்ல இப்ப இதை நீங்க சொல்றீங்க, அப்புறம் கருப்பழனியப்பன் கூட்டத்துக்கு போய் இது பண்ணி போராட்டம் பண்ண மாதிரி அடுத்து இதுக்கும் பண்ணிட போறாங்க. நீங்க வேற அப்படி ஒரு கிளைம் பண்றீங்க.
ஏங்க, இந்தியாவுடைய ஆதாரப்பூர்வமான கமிஷன் போட்டு ஆய்வு பண்ணி பார்த்து வச்சிருக்காங்க. காந்தி கொலையில சாவர்கருக்கு என்ன தொடர்பு, காந்தி கொலையில கோட்சேவுக்கு என்ன தொடர்பு, கோட்சே எந்த அமைப்புல இருந்தாரு, எந்த அமைப்புக்கு மாறினாரு, அதுக்கப்புறம் அந்த கொலை எப்படி நடந்துச்சு, இதுல இருக்க பின்னாடி இருக்கிற மொத்த ட்ராப்பும் அவங்களுக்கு தெரியும்.
அதுக்கு முன்பாகவே அட்டம்ப்ட் செய்யப்பட்ட படுகொலை முயற்சிகள் அது ஏன் செய்ய முடியாம போச்சு? அதுக்கு முன்னாடி கோட்சே விமானத்துல பயணப்பட்டு ஃபாலோ பண்ணிட்டு போனது, காவல்துறை இன்னும் கொஞ்சம் இதா இருந்திருந்தா, கீனா இருந்திருந்தா காந்தியை காப்பாத்திருக்கலாங்கிற வரைக்கும் பேசியிருக்காங்க.
காந்தி கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி எங்க இருந்து வாங்கப்பட்டது, அது எப்படி கைமாற்றப்பட்டதுங்கிற ரூட்டை பிடிச்சாலே RSS, Hindu மகாசபை, இந்த இந்துத்துவா கூட்டம் மொத்தமாக மாட்டிக்கும். குவாலியர் மன்னர், அதாவது குவாலியர் அன்னைக்கு இருந்த மன்னர், குவாலியர் மன்னர் யாரு, அது எப்படி வந்து நாக்பூருக்கு வருது, நாக்பூர்லேருந்து பிற்பாடு எப்படி அது டெல்லிக்கு போகுது, காந்தி கொலைக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த கோட்சே குரூப் எதுக்கு டெல்லியிலிருந்து நாக்பூர் வந்து குவாலியர் போய் திருப்பி டெல்லிக்கு போகுது, இது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. காந்தி கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி எங்கேருந்து வந்துச்சுன்னு RN Ravi பேச தயாரா இருக்காரா?
அவரு வரலாற்று ரீதியால அவர் எங்க வராருன்னா, காந்தியை தன் வாழ்நாள் முழுக்க திட்டிய இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அவர் அவமானப்படுத்துறாங்க. ஏன்னா காந்தி மண்டபம் சரியா இல்லையாமா, காந்தி பிறந்த நாள் இறந்த நாள் நிகழ்வை ஆளுநர் மாளிகை பக்கத்திலே இருக்க காந்தி மண்டபத்துல நடத்தாம கொண்டு போய் வேற ஏதோ ஒரு மூலையில் நீங்க நடத்துறீங்களே.
காந்தியோடு பெரியார் நேரடியாக கேட்டார். காந்தி வந்து காந்தி மீது பயங்கர விமர்சனம் வச்சார். 1925 காங்கிரஸ்லேருந்து அவர் வெளியே வர்றதுக்கு முன்னாடி வகுப்பு வாரி இடஒதுக்கீடை பற்றி கேட்டார். அதில் வந்து காங்கிரஸ் வந்து ஒத்துக்கலை அப்படிங்கும்போது காங்கிரஸ் விட்டு வெளியே வந்ததுக்கு பிறகும் 2-3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக காந்தி மீது பற்றாதான் இருந்தார். காந்தியினுடைய வர்ணாசிரம கொள்கையில் சில முரண்பாடுகள் ஏற்பட்டதால் காந்தியை நான் கைவிடுகிறேன்னு யார் பெரியார் சொல்லிட்டு காந்தி கொள்கையிலிருந்து விலகுறாரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்தாலும் இந்த கைராட்டையாக இருக்கட்டும், இல்லை வந்து கள்ளுக்கடை எதிர்ப்பாக இருக்கட்டும், இல்லை கதர் பிரச்சாரங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே தொடர்ச்சியாக பெரியார் பண்ணியிருக்காரு. நீதி கட்சியே அதை செய்ய சொன்னார். அவர் காந்தியவாதியாக இருந்தார். என்னைக்கு சாதி வர்ணாசிரமத்தில் முரண்பாடுகள் வருதோ அன்னைக்கு நான் கைவிடுறேன்னாரு. ரெண்டாவது, காந்தியை பொலிட்டிக்கலாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அம்பேத்கருக்கும் காந்தியோட முரண்பாடு இருந்திருக்கு, பெரியாருக்கும் முரண்பாடு இருந்திருக்கு, பல பேர்த்துக்கு முரண்பாடு இருக்கு. இந்த முரண்பாடு ஜனநாயக முரண்பாடு. எங்களுக்கு இந்த உரிமை வேணும், அந்த உரிமை வேணும், இது இப்படி செஞ்சா நல்லா இருக்கும், அது அப்படி செஞ்சா நல்லா இருக்குங்கிற ஒரு உரையாடல் முரண்பாடு. கடைசி வரைக்கும் இவங்க எல்லாருமே பொலிட்டிக்கலாக எவ்வளவு டிஃபரன்ஸாக இருந்தாலும் உட்கார்ந்து பேசக்கூடிய நாணயமானவர்கள்.
காந்தி இறந்த போது அதற்கு பிறகு மிகப்பெரிய வன்முறை, அது வந்து இஸ்லாமியர்கள் பக்கம் திரும்பி விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக ப்ளே பண்ணது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
ஆமா
அந்த கேட்டசியை கொடுக்கணும். ஏன்னா அவங்க எவ்வளவு நேக்கா பச்சை குத்திக்கிட்டு வந்து சுட்டாங்கங்கிற வரைக்கும் நமக்கு தெரியும்.
ஆமா தெரியும். அதுல பெரியாருடைய கோட்டே உங்களுக்கு தெரியும்.
இஸ்மாயில் பச்சை குத்தி இருந்தாங்க இல்லையா,
அந்த பத்திரிகையினுடைய அட்டை படத்துல அவர் என்ன போட்டிருந்தாருன்னு, முரசொலியினுடைய அட்டை படத்துல என்ன வந்துச்சுன்னு தெரியும்.
முரசொலியினுடைய உத்தமர் காந்தியை
கொன்றது ஊதாரி பாப்பான்னு அவர் போட்டிருந்தாரு.
பாப்பான்
அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, காந்தி விஷயத்தில் ரொம்ப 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 கான்சியஸாக இருந்ததும், தமிழ்நாட்டில் காமராஜர் காந்தியை கொண்டாடும் போது இப்போ காமராஜரை இந்த தமிழ்நாடு கொண்டாடி இருக்கு. நீங்க காந்தியை கொலை பண்ண டீம் RSS Hindu மகாசபையும், அது குறித்து ஏதாவது பேசுறீங்களா? ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க? அதுல இருந்து நீங்க எப்படி எஸ்கேப் ஆகுறீங்க? முதல்ல காந்திக்கு மண்டம் இருக்கட்டும், காந்தியை கொன்னது யார் அதை டிஸ்கஸ் பண்ணுங்க, அதுக்கு பிறகு நம்ம இதுக்கு போவோம்.
அவர் அதில் நேக்கா காந்திக்கான மண்டபத்தை காமராஜர் தொடங்கி வைத்தார், அதனால் இவங்க புறக்கணிக்கிறாங்கிற அந்த லைனை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாரு.
ஆமா,
தான் நம்ம கவனமா பார்க்கணும்.
பார்க்க வேண்டியதா இருக்கு.
காமராஜரை டெல்லியில வச்சு கொலை பண்ண பார்த்தது யாரு, எந்த சாமி யாரு கூட்டம், வீட்டை தாக்குனது யாரு?
ரொம்ப அருமை. ரொம்ப இது ரொம்ப கேள்வி கவர்னர் கேட்பேன். காமராஜரை வீடு பூந்து கொலை பண்ற முயற்சியை யார் செய்தது? அதை பத்தி பேசுறதுக்கு கவர்னருக்கு தில் இருக்கா? அதுக்கான ஆதாரம் இருக்கு, எவிடன்ஸ் இருக்கு. அவர் வீடு தீ, டெல்லி வீடை தீ வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதுக்கான கமிஷன் போட்டு விசாரணையே நடத்தப்பட்டிருக்கு.
ம்
ஸோ அப்போ நீ எப்படி அழுங்காம அந்த சிண்டு முடிஞ்சிற வேலையை வந்து கவர்னர் பார்க்குறாரு?
வேலை குடுமிய இது ஏதோ ஒரு படத்துல ரெண்டு பேரோட பின் குடுமியை ஒன்னா முடிச்சு போட்டுருவாங்க பழைய படத்துல.
அந்த வேலையை பார்க்குற தம்பி, இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகாது, நீங்கள் போய் வேற மாநிலத்தில் ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்த உடனே பட்டேலுக்கு தானே செலவு வச்சீங்க. காந்தி என்ன சொல்றீங்க? தேசப்பிதா நீங்கள் சொல்றீங்கல்ல, ஏன் தேசப்பிதாவுக்கு ஒரு சிலை கூட வைக்கல? தேசப்பிதாவினுடைய செய்திகளை NCERT புக்கிலிருந்து ஏன் எடுத்தீங்க? காந்தி கொலை குறித்து நீங்கள் NCERT புக்கிலிருந்து எடுத்திருக்கீங்க. ரெண்டாவது, காந்தி குறித்தான காந்தி இறப்பு படம் NCERTல புத்தகத்தில், பள்ளிக்கூட புத்தகங்களை காந்தி இறப்பு குறித்தான படம், அதுக்கு மக்கள் கூடினது, இது எல்லாம் எப்படியெல்லாம் அந்த கொலை நடந்துச்சு அப்படிங்கிறது காந்தி குறித்து இருக்குல்ல, அதை ஏன் நீ வந்து பாடத்திட்டத்திலேருந்து எடுக்கிறீங்க?
நீங்க குஜராத் படுகொலை குறித்து மோடி குறித்து இருந்ததை எடுத்தீங்கன்னா எங்களுக்கு புரியுது.
சரி, உங்களுக்கு ஒரு அன்டென்ஷன் இருக்கு, நீங்க எடுக்கிறீங்கன்னா காந்தி குறித்து எடுத்துட்டாங்க.
காந்தி என்கிற ஒரு குஜராத்தில் பிறந்து மண்ணில் பிறந்து இந்தியாவுக்கு தலைவரானவர் தானே, தந்தையானவர் தானே, அவரே உங்களுக்கு இது.
ஆமா, இப்போ பிரச்சனையா மாறுது.
அப்போ உங்களுக்கு பட்டேல் ஏன் முக்கியமானாரு? தடை செய்யப்பட்டதப்ப யார் ஹோம் மினிஸ்டராக இருந்தால் தடையை நீக்கும் போது யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக போய் பேசினாங்க?
அதாவது இவங்களுக்கு என்னன்னா, நேரு வேண்டாம், ஆனா நேரு பிறந்த காஷ்மீர் மண் இருக்கு இல்லையா, அவருடைய சொந்த மண், அந்த மண் இந்தியாவுக்கு வேணும். அது இந்தியாவுக்கு இணைச்சது யாரு? தனி நாடா போக வேண்டியதை ஓரளவுக்கு பார்சியல் அதிகாரத்தை கொடுத்து, சிறப்பு அதிகாரங்களை கொடுத்து இந்தியாவோடு தக்க வைத்தவர் யாரு? நேரு. அந்த நேரு உங்களுக்கு வேண்டாம், ஆனா காஷ்மீர் வேணும் அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு விதமான அடையாள அரசியல். இவங்க வந்து காந்தியை வேணும்னு இப்ப சொல்றாங்க. எப்போ? காந்தி கொன்னதுக்கு பிறகு. கொன்னது யாருன்னு பேச மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது, காந்திக்கு இவங்க செலவைக்க மாட்டாங்க, காந்தியினுடைய ஐடியாலஜி எதுவும் பரப்ப மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், இது வரைக்கும் இந்த பாஜக ஆட்சி செய்யக்கூடிய 10 ஆண்டுகளில் எவ்வளவோ அரசு திட்டங்கள் வந்திருக்குல்ல, காந்தி பேர்ல எத்தனை திட்டத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க? காந்தி புகைப்படத்தை இந்த 10 ஆண்டுகளில் மோடி அரசாங்கம் எத்தனை இடத்துல பயன்படுத்தியிருக்கு? எவ்வளவோ அரசு திட்டங்கள் இருக்கு, எவ்வளவோ நிகழ்ச்சிகளுக்கு நீங்க போறீங்க, குஜராத்துக்கு போறீங்க, எந்த இடத்துல காந்தி புகைப்படத்தை நீங்க வந்து உங்களுடைய அரசு திட்டங்கள்ல போட்டீங்க?
சாவர்கர் பிறந்த நாளில் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு இது பண்றேன், அடிக்கல் நாட்டுறேன், இல்லை திறக்கிறேன்னு உங்களுக்கு போக தெரியும்.
போக தெரியும். ஏன் காந்தியினுடைய, ஏன் உங்களுக்கு காந்தி போட்டோ போட்டா உங்களுக்கு ஏன் பயமா இருக்கு?
காந்தியை இந்தியாவின் முகமாக எங்க ப்ரொஜெக்ட் பண்ணீங்க?
காந்தி ஏன் மறைக்கிறீங்க? காந்தியை மறைக்கிறது நீங்க, காந்தி புகைப்படம் வராமல் பாத்துக்கிறது நீங்க, அரசு திட்டத்தில் எதுலையும் காந்தி பேர் இல்லாம மாத்துறது நீங்க, எல்லா வேலையும் நீங்க பண்றீங்க. ஆனா காந்தி மண்டபம் மேல உங்களுக்கு எப்படி அக்கறை வருது?
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நிதி கொடுக்காம அதை காலி பண்ணி 100 நாள் வேலையை ஒழிச்சது யாரு?
காலி பண்றது
உங்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை வருது?
வருது,
அதே அடுத்து பிரதம மந்திரி நீங்க பேரை மாற்றி கொண்டு போற லெவலுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து கோமால போட்டு ஐசியூவில் போட்டு காலி பண்ணுற வேலை, போயிட்டு இருந்த ஆக்சிஜன் சிலிண்டரினுடைய அந்த பைப்பை கட் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணுற வேலையை பண்ணிவிட்டு
வேலை பார்த்துருக்கீங்க. அதாவது RN ரவிக்கு வந்து காந்தி மேல அக்கறை கிடையாது, காமராஜர் மேலேயும் அக்கறை கிடையாது, திமுக மேல காண்டு, இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மேல காண்டு, இந்த பக்கம் காமராஜரையும் அந்த பக்கம் திமுகவையும் வச்சு ஒரு சண்டையை மூட்டுறதுக்காக காந்தியை நீங்க பயன்படுத்துறீங்க.
திமுக மேலே காண்டு.
காலங்காலமாக கடைசி காலம் வரைக்கும் பெரியார் காமராஜருக்கு ஆதரவா இருந்திருக்கார். பச்சை தமிழனுக்கு ஓட்டு போடுங்கன்னு காமராஜருக்காக தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணியிருக்கார் பெரியார். ஸோ நீங்க இந்த வரலாறு இருக்குல்ல, இந்த வரலாறு அப்படியே மறைக்கிறது. இது இது மொத்த. ரெண்டாவது, காமராஜருக்கான நினைவிடம் இருக்கு பார்த்தீங்களா, வீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீடு யார் வந்து அரசுடைமையாக்கி அதை வந்து நினைவு சின்னமாக மாற்றினது யாரு? திமுக அரசு தான் செஞ்சிருக்காங்க. அதை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? அப்போ சீமான் செய்யற பாலிடிக்ஸ் இது.
முத்துராமலிங்க தேவர் தான் தமிழ், இது முத்துராமலிங்க தேவருடைய மண், பெரியார் மண் கிடையாது. இது காமராஜருடைய மண், இது வந்து பெரியார் மண் கிடையாது. இப்படின்னு ஒவ்வொரு ஜாதியிலிருந்து ஒரு தலைவரை எடுத்து அந்த தலைவர்களை வந்து பெரியாருக்கு எதிராக நிறுத்துற போக்கு இருக்கு பார்த்தீங்களா? இது RSS போக்கு. இதை சீமான் இப்ப சமய நாள் செஞ்சு வந்துடுறாரு. அதே ஸ்ட்ராட்டஜி RN ரவியும் பண்றாரு.
அதே குரூப்ல தானே இருக்காரு, ஒரே அட்மின் தானே, அதால வருது அப்படிங்கிற இடத்துக்கு தான் இது நகருது.
எல்லாம் ஒரே அட்மின் தானே, எல்லாம் ஒரே அட்மின் தான்.
ஆளுநர் RN Ravi இவ்வளவு பாசமாலாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாஜக தரப்புல நீங்க எதுவும் நிகழ்ச்சிகள் நடத்துறாங்களா? காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு முக்கிய கூட்டங்கள் தமிழ்நாட்டில் நடக்குதா? அவங்க லீட் பண்றாங்களா இல்லை அகில இந்திய பாஜக செய்கிறதா அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சரி, நான் என்ன கேட்குறேன், மாநில அரசாங்கங்கள் போய் அங்கே நிகழ்ச்சி நடத்தலன்னு சொல்றீங்கல்ல, கவர்னர் மாளிகை போய் நிகழ்ச்சி நடத்த வேண்டியதானே? அதுக்கு அதிகாரம் இருக்குல்ல?
மாநில அரசுகிட்ட நீங்க அமௌண்ட் வாங்கி தான் கண்ட நிகழ்ச்சி நடத்துறீங்களேங்க.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எதோ நிகழ்ச்சி இங்கேருந்து மதுரை கோயிலுக்கு போறீங்க, பாரதியாருக்கு பெரிய சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்களே. நீங்கள் ஏன் காந்தி மண்டபத்தில் காந்திக்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது? கவர்னர் மாளிகை ஏன் அதை பின்வாங்குறீங்க? ஒரு உதாரணமாக இருங்களேன், போய் நடத்துங்களேன். நீங்கள்
காந்தியினுடைய படுகொலையினுடைய மர்மங்களை நம்ம இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி போடுங்க.
கடத்துவோம். காந்தி யாரால் கொல்லப்பட்டார், காந்தியை கொல்லுவதற்கு துப்பாக்கி எங்கேருந்து வந்துச்சு, இது தெரிஞ்சுது அப்படின்னா, இது தினம் தினம் பேசப்பட்டுச்சு அப்படின்னா, மோடி அப்படிங்கிற பிம்பமும் பாஜக அப்படிங்கிற பிம்பமும் RSS Hindu மகாசபை அழித்தொழிக்கப்படும். 2025ஓட 100 ஆண்டுகளாச்சு RSS துவங்கி. இந்த மண்ணில் 3 தடவை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, காந்தி கொலையில் நேரடியாக சம்பந்தப்பட்ட அமைப்பு, இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கு, இந்தியாவோட ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருக்கு. அதிலிருந்து வந்து உட்கார்ந்துருக்கூடிய ஒரு கவர்னராக இருக்கீங்க நீங்கள். உங்களுக்கு காந்தி மேலே அக்கறை இருக்குது அப்படிங்கிறது எங்களால் ஒரு பொட்டு கூட நம்ப முடியாது.
இதுல என்னன்னா அவங்க பாருங்க போய் கருப்பழனி பண்ணுக்கு எதிராக போராட்டம்னு போய் பழகருப்பையை கைது பண்ணணும்னு கோஷமிட்டு அது வேற மாதிரி போய் கலாய்ச்சி இது பண்ணிருச்சு.
டே, உங்க லட்சணமே அவ்வளோதான்டா.
அப்புறம் வேற இடத்துல சொல்ல அது இல்லை பழகருப்பையா இல்லை கருப்பழனி பண்ண அப்படிங்கிற.
ஏங்க, அமித்ஷாவுக்கு பதிலாக உங்க சந்தான பாரதி போட்டோ ஓட்டணும் இவங்க.
இப்போ நாளை பிறநாள் நினைக்கிற ஒரு வெங்கையா நாயுடு அவர்களுடைய இல்ல திருமணத்துக்கு வராரு அமித்ஷா, யார் போட்டோ போட போறாங்க
அவரு நடிகர் சந்தான பாரதி போட்டோ போட்டுருவாங்க.
அவரு? இல்லைன்னா இந்த அம்மன் படத்துல வில்லனா ஒருத்தர் இருப்பார்ல, மொட்டை போட்டுக்கிட்டு ஜண்டா அப்படின்ற மாதிரிலாம், ஒருவேளை அவர் போட்டோவை கிட்ட எடுத்து போட்டு.
ஆமா ஆமா ஆமா, அந்த காலத்துக்கு இல்ல.
ஏன்னா இது வந்து இந்த கூத்து நடந்தது என்ன அப்படின்னா, அநேகமாக சுபாஷ் சந்திர போஸினுடைய ஏதோ ஒரு பிறந்தநாள் இல்லை நினைவு நாள் நினைக்கிறேன், மேற்கு வங்க ஆளுநர் மாளிகையில் சுபாஷ் சந்திர போஸா சினிமாவில் நடிச்ச ஒரு ஃபோட்டோவை எடுத்து பிரிண்ட்டு போட்டு ஃப்ரேம் போட்டு பூவெல்லாம் தூவி அவங்களுக்கு ஒரிஜினல் சுபாஷ் சந்திர போஸ்க்கும் படத்தில் நடிச்சவர் யாருன்னு வித்தியாசம் தெரியாத லெவலுக்கு
ஆமாமா, அவங்க ஒரிஜினல் சுபாஷ் சந்திர போஸ் ஒரு கொஞ்சம் சிகப்பா இருக்காரு, வச்சிருவோம்னு வச்சுட்டானுங்க போல இருக்கு.
அப்படின்னு வச்சு அது பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. உங்களுக்கு யார் என்னன்னே தெரியாம நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களா, என்னையா நீங்கள் ஆளுநர் மாளிகையில் இந்த கூத்து பண்ணுறீங்கிற மாதிரிலாம் போச்சு. மத்திய அரசு நிகழ்ச்சியில நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா இது என்ன மாதிரின்ற இடத்துக்கு போச்சு. ஏன்னா நீங்கள் அவங்களை அடையாளமாக தான் பார்க்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா வாழ்நாளிலே சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோவை அந்த ஆளுநராக இருக்கக்கூடியவர் பார்த்ததில்லை அப்படின்னு ஒரு அர்த்தம் வருது.
பார்த்ததே கிடையாது. ஆமா, ஏன்னா கூகுள் இருக்க காலத்துல கூட சுபாஷ் சந்திர போஸ் போட்டோ தெரியாம இருக்கீங்களாடா.
அப்போ நீங்கள் இவ்வளோ ஆண்டு காலம் அவர் இவ்வளோ பெரியவர், வந்த வல்லவர் போனவர்னு பேசுனது எல்லாமே நடிப்பாக கோபால். உங்களுக்கு அங்கே வாக்கு வாங்கணும்னா நீங்கள் அங்கே போகும்போது சுபாஷ் சந்திர போஸை பேசுறதுங்கிறதா உங்களுடைய அரசியலாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்டை நோக்கி தான் அது நகருது. திடீர் பாசம் அப்படின்னு இன்னைக்கு ஆக்சுவலாக ஆளுநர் இவ்வளவு இது வந்து திடீர்னு அவருக்கு ஏன் வருது அப்படின்னா, ஆளுநருக்கு எதிராக நேற்று எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பார்லிமெண்ட்டில் ஆளுநர் வச்சு செய்யணும் பேசுங்க அப்படின்னு திமுக எம்பிக்கள் நேற்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுதான் மெயின் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓ ஆமா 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 ஆமா
ஆளுநருக்கு கோட் ஆஃப் கான்டாக்ட் நடத்தை விதிகளை கொண்டு வரணும்.
விதிகள்.
அதாவது அபாலிஷ் பண்ணுங்கிறது எங்களோட நோக்கமாக இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் எப்படி அவர் ஒழுக்கமாக நடந்துக்கணும் அப்படின்னு நடத்தை விதிகளை கொண்டு வரணும். மசோதாக்களுக்கு டைம் ஃப்ரேம் வைக்கணும் அப்படின்னு ரெண்டு முக்கியமான கோரிக்கைகளை கொடுத்துருக்காங்க. ஆளுநர் செய்வது அக்கப்போர் அரசியல் அப்படின்னு ஆரம்பித்து போட்டு அவரை வருத்தெடுத்துட்டு
அதுக்கு முன்னாடி நாள் நல்லா பேசினாரு, ரிபப்ளிக் டேக்கு கையெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த நாள் வச்சு செஞ்சு விட்டாரு.
வச்சு போச்சா. இவர் என்ன, இவர் ஆக்சுவலாக அந்த ரிப்பப்ளிக் டேக்கு முந்தின நாள் நைட் அவர் ஒரு அறிக்கை விட்டார். ஒரு 8 பக்கம் 9 பக்கம் கமலாலயத்திலிருந்து வர வேண்டியதெல்லாம் இவர் விட்டுக்கிட்டு இருந்தார்.
ஆமா ஆமா
அடுத்து பார்த்தா நாங்கள் பார்லிமெண்ட்டில் உங்கள் லட்சத்தை பேசுகிறோம். ஏன்னா நம்முடைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சபாநாயகர்களுக்கான மாநாட்டில் ஆளுநர் குறித்து பேசும்போது பேசக்கூடாதுன்னு தடுத்தாங்கன்னு வெளிநடப்பு பண்ணார். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களவை துணை சபாநாயகர் அவர்கள் தான் இல்லை இன்னைக்கு சேர்பர்சன் ஜெக்தீப் தன்கராக இருந்தால் பேசுறதுக்கு முன்னாடி மைக் ஆஃப் பண்ணி விரட்டி விட்டுருவார். அவர் வேற விதமான ஒரு ஸ்பீஷியஸ், அவர் வேற விதமான ஒரு உண்மையிலே ஒரு பெக்யூலரான அவர் கடந்து வந்த பாதைக்கும் அவர் இன்னைக்கு நிற்கிறதுக்கும் அவர் கிட்டத்தட்ட ஜனதால இருந்தார், அங்கே போனார், இப்படி வந்தார், சுற்றி வந்து நின்ட்டார்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா
அவர் ஒரு கேரக்டர் தான். ஏன்னா எல்லாத்தையும் சபைக்குள்ளே பேசினா கேஸ் போட முடியாதுன்னுட்டு நீதித்துறையிலேருந்து அத்தனையும் உள்ளே பேசுவார். அப்படி ஒரு மனிதர். அப்போ ஆளுநருடைய விவகாரம் அடுத்து பார்லிமெண்ட்டுக்கு போக போகுது. இவருடைய பேர், இவர் என்னென்னலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு பார்லிமெண்ட்டில் பேச போகிறாங்க அப்படிங்கிறது கூடுதலாக நம்ம ஆளுக்கு ட்ரிகர் ஆயிருச்சுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த 4 வருடங்களில் காந்தியை முன்னிலைப்படுத்தி நீங்கள் ஆளுநராக அங்கே வந்து ஆக போகுது, 4 வருஷம் ஆக போகுது.
ஆமா
காந்தியை முன்னிலைப்படுத்தி என்னெல்லாம் பண்ணீங்க, எத்தனை நிகழ்வுகள் நடத்தப்பட்டது பேசுங்க, எவ்வளோ யார் யார் பேர்லேயும் நீங்களே விருதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல.
பேசுங்க. ஆமா
அப்படி கொடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசுக்கு செலவுலேயே கூட நான் ஒரு விருது கொடுத்தேன் அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்க உங்கள்கிட்ட லாபி பண்ண வந்துட்டு போகிற அமைப்புகளில் காந்திய இதில் எங்கிட்டு இருக்கவங்க யார்? தமிழருவி மணியன்லாம் நீங்கள் அதில் தயவு பண்ணி சேர்த்து விட்டுறாதீங்கிறதையும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு.
ஆமா
அவர் தனிப்பட்ட முறையில் காந்தியினுடைய அணுக்க தொண்டராக இருந்து இன்னைக்கு வேற ஒரு முகாமுக்கு போய் சேர்ந்துட்டார் அப்படிங்கிறதையும் வருத்தத்தோட பதிவு பண்ண வேண்டியிருக்கு. நடுவில் ஆக்சுவலாக காந்தி குறித்து ஆளுநர் ஒன்று சொன்னதுக்கு அவர் கொந்தளிச்சு போய் ஒரு மணி நேரம் பேட்டி கொடுத்தார். ஆளுநருக்கு காந்தியை குறித்த புரிதல் சரியில்லைன்னு. இப்போ இன்னைக்கு இதை போட்டுட்டார். ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் திமுக திட்டலாம்னா தமிழருவி மணியன் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போயிடுவார்.
ஆமா
ஸோ ஆளுநர் மாளிகை சென்றியாக ஒரு அரசியல் ஓடிக்கொண்டிருக்கிறது. தன்னுடைய பதவியை நீட்டிப்பு செய்ய போகிறார்களா, மாற்ற விட போகிறார்களா என்கிற பதட்டத்தில் அவர் என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. சீமானுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்கிரிப்டை நீங்கள் அவரும் கையில் எடுத்திருக்காரோ காமராஜரை நிறுத்தின இடத்துல அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு.
பார்ப்போம்.
பார்ப்போம்.